த்ரீ இயர்ஸ் வாரண்டி. ரெக்ஸினுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி. உள் சோபா குஷனுக்கு வந்து டென் இயர்ஸ் அப்படி வரும் வாரண்டி வாரண்டி வரும்.
ஓகே
ரெண்டு பிலோ கவரும் இப்படி மற்ற இப்படி வர மாதிரி தனி கலர்லேயும் இருக்குது. இப்படி இருக்குது. இது நான் மூவாயிரம் இருக்கு, ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி தருவோம். டைனிங் டேபிள் வந்து எண்பத்தையாயிரத்துக்கு இருக்குது உங்களுக்கு.
ஓகே, இது வந்து சிக்ஸ் பர்சனா எயிட் பர்சன்?
ஓ இல்லை, ஆறு கதிரையோட சிக்ஸ் கதிரையோட தான் வரும். இது இப்படி பெட் மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆ
என்ன இது ஃபுல்லாகவே பெட் ஆகலாம்.
ஓகே ஓகே, இதில் தூங்க இயலும்.
தூங்கிய மேலும் நீங்கள் இருக்கிற மேலும் கம்ஃபர்டபுள்.
ஓகே, டூ இன் ஒன்னா. வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு அங்காடி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களோட சந்தோஷமாக இணைஞ்சு கொண்டிருக்கோம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா இலக்கம் இருநூற்றி மூன்று நாவலர் ரோட் Jaffna ல இருக்கக்கூடிய நிவிஷாந்த் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சொல்ற ஷாப்புக்கு தான் வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா எதிர்வர காலத்துல நியூ இயர் வருது, அதே மாதிரி தீபாவளி வருது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நாங்களை நோக்கி வந்து கொண்டே இருக்கு. ஸோ இந்த சந்தர்ப்பங்கள்ல நாங்கள் யோசிப்போம், எங்கடா வந்து சேல்ஸ் போட்டிருக்காங்க, எங்க மலிவான விஷயங்கள் வாங்கலாம், எங்க எங்களுக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கலாம்னு சொல்லி ஒவ்வொருவருமே வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று போட்டு வச்சிருப்பீங்க. ஸோ அந்த பட்ஜெட் எல்லாத்தையுமே வந்து நீங்க முழுமையா பூர்த்தி செய்து கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு இடத்துக்கு தான் வந்து இன்றைக்கு நாங்கள் உங்களை கூட்டிக் கொண்டு வந்திருக்கோம். ஸோ வாங்க உள்ள போய் பார்க்கலாம் என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்கு, என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்க. தீபாவளி, அடுத்தது வந்து நியூ இயர், பொங்கல்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வருது தானே. இந்த காலகட்ட பகுதியில வந்து என்ன மாதிரியான ஆஃபர்ஸ் நிறைய எங்க இருக்குன்னு சொல்லி நிறைய விஷயங்களை உள்ளுக்கு இருக்கவங்களோட கேட்டு தெரிஞ்சு கொள்ள போறோம். எனவே தொடர்ந்து அங்காடி நிகழ்ச்சியின் வாயிலாக இணைந்திருங்கள்.
என் பேர் பிரசன்னா. இது நாங்கள் நிவிசான் பர்னிச்சர். என்னென்னு சொன்னால் கேகஸ் ரோட்டால் வரைக்கும் நாவல் ரோட் இருக்குல்ல, நாவல் ரோட்டில் வரும்போது சொப்லஜி லைஃப் ஒன்று போட்டிருக்கு. அதுக்குள்ளே எங்களோட எங்களோட ஃபர்னிச்சர் ஷாப் இருக்குது. இங்கே எல்லா எல்லா வகையான ஃபர்னிச்சர்ஸ் எலக்ட்ரானிக் ஐட்டங்களும் எங்கிட்ட பெற்றுக்கொள்ளலாம். ப்ரைஸில் குறைஞ்ச ப்ரைஸுக்கு லோ ப்ரைஸுக்கெல்லாம் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். லோ ப்ரைஸ்லேருந்து இருக்குது எங்கிட்ட. இது ஏழாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு ஒன் இயர் வாரண்டி இருக்குது. இது பத்தாயிரத்தி அஞ்சூறு விற்றாங்க, ஏழாயிரத்தி அஞ்சூறு விற்கிறோம். இது இருக்குது பதினையாயிரம் விற்றது, இப்போ பன்னிராயிரம் ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. மற்ற பஜாஜின்டே இருக்குது இருபத்தி நாலாயிரத்தி அஞ்சூறுவா, இதுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி இருக்குது. பிரித்தின்டே இருக்குது டூ இயர்ஸ் வாரண்டியோட ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது. நார்மலாக இருபத்தி நாலாயிரத்துலேருந்து ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது எங்கிட்ட. இந்த ஒரு மாடல் ஒரு ப்ரைஸுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இப்போ இனோவேக்ஷன் டைம் இருக்குது ஒரு ப்ரைஸில். இது இந்த புதுசாக புது வந்த புதுசாக வந்த மாடல் பதினையாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறுரூவாய்க்கு இந்த ப்ரைஸ்லேருந்து இருக்குது. இதுக்கு டிஸ்கவுண்ட் வரும். மற்றது இன்னொன்றுக்கு இருபது இருபத்தொள்ளாயிரம், அதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. மற்றது எலக்ட்ரானிக் இந்த இதில் இந்த இப்படி ரைஸ் குக்கரும் இருக்குது புதுசாக வந்தது. பிரிட்ஜுகள் நிறைய சிங்கட்டே இருக்குது எங்கள்கிட்ட, சிங்கட்டே இருக்குது. மற்ற இனோவேக்சின்டே இருக்குது. இனோவேக்சின்டே வந்து இது வந்து எழுபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறுவாய்க்கு இருக்குது. இதில் அறுபத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும் இனோவேக்சின் வாஷிங் மிஷின். மற்ற இன்வெர்டர் மாடல் இருக்குது, எல்லாமே இருக்குது. அவனுகள், அவன் ஐட்டம், பிளெண்டர்கள், இதில் ஹீட்டர் எல்லாமே இருக்குது. ஹீட்டர் வந்து இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவாயிலேருந்து இருக்குது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாயிலேருந்து.
தொண்ணூறுலேருந்து ஒன் இயர் வாரண்டியிலேருந்து இருக்குது.
அந்த பிளெண்டர் வந்து ஒன் பீஸ் த்ரீ கப்ஸ் வருமா இல்லைன்னு சொன்னா one piece.
இல்லை இல்லை அது ஒன் பீஸ் வரும்.
Okay, one year.
one piece ஆனால் ஒன் இயர் வாரண்டியோட வரும்.
ஓ
அது என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாம்?
ப்ரைஸ் வந்து அது இப்போ ஆறாயிரத்தி அஞ்சூறுவா வரும். நாங்கள் அது ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா மெட்டடங்க ஆறாயிரத்தி அஞ்சூறு வரும்.
ஆறாயிரத்தி ஐநூறு. டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் போக ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஓகே வரும்.
ஓகே.
இது எல்லாமே வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் தானே?
ஓ
ஸோ இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் எல்லாம் என்னவா இருக்கு? ஒவ்வொரு மாடலை பொறுத்து மாறும். இப்போ இனோவேக்ஸ் சொன்னால் இதோட ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னவா இருக்கு?
இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து இருக்குது. இதில் சிங்கிள் டோர் வந்து எழுபத்தி மூவாயிரம் வரும்.
எழுபத்தி மூவாயிரம்.
எழுபத்தி மூணு இனோவேஷன் டென் இயர்ஸ் வாரண்டி வரும்.
டென் இயர்ஸ் வரைக்கும்.
இதில் அதுலேயே இந்த டபுள் டோரில் இருக்கிறது வந்து இருக்குது எழு எழுபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். இதுக்கும் ஃபைவ் டென் இயர்ஸ் வாரண்டி வரும்.
ஓகே, எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஓகே இருக்கு.
ஸ்டார்டிங் ரேட்டுக்கு Ten years warranty.
So இப்போ நாங்கள் வந்து ஃபர்ஸ்ட் நீங்கள் சொல்லுவீங்க மிக்ஸி ஜார் எல்லாமே சொல்லுவீங்க.
ம்
ஸோ மிக்ஸி ஜார் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அது வந்து சிங்கிள் பீஸ் வந்து சிக்ஸ் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்ன்ற ஒரு ரேஞ்சில் இருக்குது.
ம்
ஸோ இங்கே இருக்கிறது வந்து செவன் தௌசண்ட்னு சொல்லியிருந்தீங்க. இதில் எத்தனை ஜார் வரும்?
செவன் தௌசண்ட் மூன்று வரும். மூன்று ஜார் வார மாதிரி இருக்கும்.
Okay, small, minimum, large.
one year லார்ஜில் வரும். அதுக்கு ஒன் இயர் வாரண்டி வரை இருக்குது.
ஒரு வருஷம் ஒரு வருஷத்துக்குள்ள ஏதாவது நடந்தாலுமே வந்து நீங்கள் மாற்றி கொடுத்துருவீங்க,
செஞ்சிடலாம். அதுக்கு பிறகு நீங்கள் செஞ்சு செய்யலாம். எங்கிட்ட கொண்டு வந்து கொண்டு வந்தீங்கன்னா செஞ்சு தருவோம் நாங்கள்.
செஞ்சு கொடுப்பீங்க. ஓகே, வாஷிங் மிஷின் இது வந்து செவன் கேஜிஸ் வந்து வெயிட் போடக்கூடிய மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி ப்ரைஸ் ரேஞ்ச்?
ஓ இது செவன் இது வந்து அறுபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா அறுபத்தி ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். இப்போ ப்ரைஸ் ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா.
அறுபத்தேழாயிரத்தி
இதுக்கு ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும். இனோவேஷன் தான் தம்ரோ வாரண்டி வரும் உங்களுக்கு.
இனோவேக்ஸ். ஸோ உள்ளே வந்தோடனே நாங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்கக்கூடிய விஷயம் வந்து ஃபர்னிச்சர்ஸ் தான். வந்து நிறையவே ஒவ்வொரு ஒரு கலர் வெயிட்டு வெரைட்டிஸ்லேயும் வச்சுருக்கீங்க. அதே மாதிரி மெட்டீரியல் வைஸுமே வந்து நிறைய விஷயங்கள் வேறுபட்டு இருக்கு.
ம்
ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னவா இருக்கு?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் அங்கிட்ட இருக்குது முப்பத்தொம்பது தொள்ளாயிரத்துக்கு இருக்குது. நாற்பத்தாயிரம் வித்த சோஃபா இப்போ முப்பத்தி ஒம்பது தொள்ளாயிரம்.
ஓகே, அந்த மல்டிபிள் கலர் இருக்கிறது
ஓ அதில் நிறைய கலர்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட. அதில் நிறைய கலர்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணி எடுக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
எவ்வளோ? முப்பத்தி முப்பத்தொம்பது.
முப்பத்தி ஒன்பது தொள்ளாயிரம் ரூபா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி வரும் அதுக்கு.
ஓகே
இந்த மாதிரி சோஃபா இருக்குது. இது ஒரு லட்சத்தி முப்பத்தொ முப்பதாயிரம் வரும். இதுக்கு ஒரு த்ரீ டூ ஒன் தான்.
ஓகே,
இதுக்கு ஒரு கிளாஸ் டீப்போவும் வரும். கிளாஸ் டீப்போ இதில் ரெண்டு கலர்ஸ் இருக்குது.
கிளாஸ் டீப்போ
அப்படி அதில் ரெண்டு ரெண்டு கலர்ஸ் வந்து மெரூன் மெரூனும் இருக்குது.
மெரூனும் இந்த மாதிரி
இப்படி ஒரு கலர்ஸ் இருக்குது. இது வந்து எழுபத்தி ஒன்பது தொள்ளாயிரம் இந்த சோஃபா பிரிண்டட் ஒர்க் வந்து இதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்குது.
அந்த பிரிண்டட் ஒர்க் இருக்கிறது. ஓகே
இது three two one coffee table ஒன்று ஃப்ரீ வரும்.
ம்
இதுக்கும் டென் இயர்ஸ் வாரண்டி வரும். துணிக்கு ஃபேப்ரிக்கு ஃபேப்ரிக்கு வந்து த்ரீ இயர்ஸ் வாரண்டி, ரெக்ஸினுக்கு வந்து ஒன் இயர் வாரண்டி, உள் சோபா குஷனுக்கு வந்து டென் இயர்ஸ் அப்படி வரும் வாரண்டி வாரண்டி வரும்.
ஓகே ஓகே சரி, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ட்ரெஸ்ஸிங் டேபிள்
முதல்ல வந்து அல்மாரி மட்டும் இருந்தாலே போதும், அதோடையே ட்ரெஸ்ஸிங் டேபிளுமே வந்து கம்ப்ளீட் ஆயிடும். பட் இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ட்ரெஸ்ஸிங் டேபிள்ன்ற ஒரு விஷயம் என்ன சொல்றது, முக்கியமா நம்மளுடைய பெட்ரூம்ல இருக்கிற ஒன்றா இருக்கும்.
இருக்கும்.
ஸோ இதெல்லாமே ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்ன?
ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து எங்கிட்ட பதிமூவாயிரத்து அஞ்சூறுலேருந்து இருக்குது ஒரு ப்ரைஸுக்கு. பதிமூவாயிரத்து அஞ்சூறுலேருந்து முப்பத்தையாயிரம் வரைக்கும் இருக்குது. அதில் ஒவ்வொரு ஒரு மாடல் இருக்குது. ஸ்டூல் மாடல் இருக்குது, ஸ்டூலோட வார மாதிரி இருக்குது, ஸ்டூல் இல்லாமல் இருக்குது.
ம்
மற்ற பெரிய இது ஸ்டூல் இல்லாத மாடல், ஸ்டூல் மாடல் அங்கால இருக்குது.
இப்போ இதெல்லாம் ஸ்டூல் இல்லாததா?
அங்கால இது வந்து முப்பத்தி எட்டாயிரம் விற்கிறோம். இப்போ வந்து முப்பத்தையாயிரம் வரும். இது இது ப்ரைஸுக்கு வரும்.
முப்பத்தி ஐயாயிரம்.
நார்மலாக முப் பதினா பதினாலாயிரத்து அஞ்சூறு பதிமூவாயிரம் இருக்குது எங்கிட்ட.
ஓகே, இப்போ எல்லாரும் கேட்குற நிமிஷம்னா இப்போ மொத்தமா ப்ரைஸ் கொடுத்து வாங்க இல்லாதானே எல்லாரும் மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட்ல அந்த மாதிரி ஏதாவது?
ஆ மந்த்லி சிஸ்டம் இன்னும் செய்யலை நாங்கள்.
ஓகே, ஃபியூச்சர்ல.
ஃபியூச்சரில் செய்கிற ஐடியா இருக்குது, ஆனால் செய்வோம். இப் இப்போதைக்கு இல்லை. ஆனால் இப்போ அந்த ப்ரைஸுக்கு நீங்கள் என்ன சொல்கிறது, எங்கிட்ட வந்து இப்போ நீங்கள் மந்த்லி இதுக்கு எடுக்கிறது இது வட்டி அதில் விட நாங்கள் இங்கே சரியான குறைவில் தருவோம் உங்களுக்கு ப்ரைஸை.
ம் ம்
இப்போ நீங்கள் எடுத்தீங்க மந்த்லி இதில் எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு பத்தாயிரமோ ஏதோ கூட முடியும். அதோட நீங்கள் பத்தாயிரத்தை கழிச்சு உடனே எடுக்கலாம், விடக்கூடிய மாதிரி இருக்குது. நல்ல ப்ரைஸில் தருவோம் நாங்கள்.
ஓகே. ஸோ இவ இதெல்லாமே வந்து இப்போ இப்போ இருக்கிறதுல நீங்க வந்து சிங்கிள் பேமெண்ட்ல கொடுக்குறீங்க, ஃபியூச்சர்ல வந்து இது கொடுப்பீங்க.
ம் ஓ
ஓகே, அது இல்லாம இப்போ நாங்கள் வெளி மாவட்டங்கள்ல இருந்து உங்கள்கிட்ட வாங்கணும்னா நீங்க டெலிவரி ஆப்ஷன் எல்லாம் இருக்கா உங்களுக்கு?
டெலிவரி இப்போ குறிப்பிட்ட அமௌண்ட்டுக்கு மேலான டெலிவரிகள் நாங்கள் ஃப்ரீயாக செய்து தருவோம்.
ஓகே,
இல்லாட்டி ஒரு ஒரு அரைவாசி பேமெண்ட் நீங்கள் டெலிவரி காசு தருவீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி செய்வோம். நாங்கள் எங்கள்கிட்ட ப்ரைஸ் ஏற்கனவே குறைய தானே விற்கிறோம்.
டெலிவரி காசு
அதால் நாங்கள் டெலிவரி வந்து ஃபுல்லாகவே தரக்கூடிய மாதிரி இருக்கா தூர இடங்கள் சொன்னால். பக்கங்கள் என்ன நாங்கள் டெலிவரி ஃப்ரீயாக செய்து தருவோம் செய்து தருவோம்.
சரி கொடுப்பீங்க. இப்போ நாங்கள் வெளி மாவட்டங்கள்ல இப்போ வந்து மாத்தளை, கண்டி, ஜிங்கோ அந்த மாதிரினா அவங்க வந்து பேமெண்ட் கொடுக்குற
இப்படி ஹாஃப் பேமெண்ட் தந்தால் நாங்கள் டெலிவரி தருவோம். ஆனால் எல்லா இடத்துக்கும் நாங்கள் தரக்கூடிய மாதிரி இருக்கும். எல்லா இடத்து எல்லா நீங்கள் எல்லா எங்கே வேணாலும் உங்களுக்கு தரக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓகே, எங்க வந்து இருந்தாலுமே வந்து நாங்கள் ஆர்டர்ஸ் வந்து பிளேஸ் பண்ணி வாங்குவோம்.
ஃபர்னிச்சர் எல்லாம். ம்
சரி, நாங்கள் நாங்கள் வந்து மெட்ரஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அங்கே வந்து இருக்கு நிறைய மெட்ரஸ் வச்சிருக்கீங்க, டபுள் வச்சிருக்கீங்க, சிங்கிள், கிங்ஸ்ன்னு சொல்லி நிறைய வெரைட்டிஸ் இருக்கு.
ம்
அது இல்லாமல் அதுக்கு போடக்கூடிய கவர்ஸுமே வந்து வச்சிருக்கீங்க.
ம்
இப்போ சிங்கிள் அண்டா என்ன ப்ரைஸ், டபுள்ஸ் அண்டா, கிங்ஸ் அண்டா?
சிங் சிங்கிள் சைஸ் இந்த கவர்ன்னு சொன்னால் அந்த சிப்புள்ள கவரங்கடை இருக்குது. சிப்புள்ள மாதிரி கவர் இருக்குது, பூட்டுற மாதிரி வரும், மெட்ரஸோட வார மாதிரி கவர் இருக்குது.
ஓகே, போட்டுட்டு நாங்கள் ஜிப் போடுற மாதிரி. ஓகே,
நீங்கள் உங்களுக்கு அது ஈஸியாக இருக்கும் களை பாவிக்கிறதுக்கு.
ம்
அப்படின்னு சொன்னால் எங்களுக்கு எண்ணூறில் எங் எண்ணூறுரூவாய்க்கு இருக்குது. சிங்கிளுக்கு எண்ணூறுரூவா வரும், டபுள் ரெண்டா தொள்ளாயிரம் ரூபா வரும் வரும் அப்படி இருக்குது. அப்படி இல்லைன்னா அந்த பிலோ கவரோட வார மாதிரி ரெண்டு பிலோ கவரும் பிட் பிலோ ரெண்டு பிலோ கவரும் இப்படி மெட்ரஸ் இப்படி வர மாதிரி தனி கலர்லேயும் இருக்குது.
ஓகே, வித் பில்லோ கவரோட வரும்.
இப்படி இருக்குது. இது நான் மூவாயிரம் இது ரெண்டாயிரத்தி அஞ்சூறு அப்படி தருவோம். ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா விற்கிறேன்.
ஓகே, இது வந்து கிங்ஸோடதா?
கிங் சைஸ் எல்லா சைஸும் காமனானது, மடிக்கூடிய மாதிரி இருக்கும், ஒரு சைஸில் இருக்குது.
ஓகே ஓகே. ஆ ஆ இது எவ்வளோ?
மற்றது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுவா.
ரெண்டாயிரத்தி அஞ்சூறுரூவா.
மற்றது இதில் லாஸ்டிக் கவரும் இருக்குங்க. லாஸ்டிக்கில் கோழி விடுற மாதிரி இப்போ டபுள் பெட்டுன்னா அது கோழி விடுற மாதிரி ரெண்டு பிலோ கவரோட வர மாதிரி அப்படி மாடல்லையும் இருக்குது.
ஆ ஓகே, அந்த மாதிரி. இது வந்து இப்போ பிரிண்டட் இருக்கிற மாதிரி, இது பிளெயின்.
பிரிண்ட்டும் இருக்குது, பிளேனும் வரும், உங்களோட பிளேனும் வரும். இதெல்லாம் பிளேன் கலர்ஸுகள், நிறைய கலர்ஸ்கள் இருக்குது, வேறு உள்ளேயும் இருக்குது, பார்க்கலாம்.
ஓகே ஓகே, இந்த மாதிரி
ஓ அது பிரிண்ட் உள்ளதும் இருக்குது.
இதெல்லாம் two thousand five hundred hundred.
two thousand five hundred எல்லாம்.
So அது இல்லாமல் நீங்கள் அங்கே வந்து இன்னொரு விஷயம் வச்சுருக்கீங்க.
ம்
நாங்கள் வாலில் வந்து ஹேங் பண்ணக்கூடிய மாதிரி நிறைய பிரிண்ட் இது வச்சுருக்கீங்க, பிரிண்ட் போட்ட ஃப்ரேம்ஸ், அதெல்லாமே என்ன மாதிரி ப்ரைஸ்?
பிரேமோ பிரேமல் ரேகு பிரேம் இருக்குது. அது இல்லாமல் மூவ பெரிய பிரேம்கள் மூவாயிரத்தி அஞ்சூறுரூவா அப்படி வரும், மூவாயிரத்தி நானூறுரூவா அப்படி போடுவோம்.
ம் ம்
மற்ற சின்ன பிரேம் இருக்குது ஆயிரத்தி எண்ணூறுரூவா வரும். அது இந்த மணிக்கூடோட சேர்ந்த மாதிரியும் இருக்குது எங்கிட்ட. அந்த அப்படி அப்படி மணிக்கூடோட
ஆ ஓகே ஓகே. ஃப்ரண்ட்லேயே வந்து வால் கிளாக்கும் அட்டாச் ஆன மாதிரி
ஆ அப்படி இருக்குது. டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. அது ரெண்டாயிரத்தி அஞ்சூறுலேருந்து இருந்து இருக்குது.
டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து இருக்குது. இப்போ டைனிங் டேபிள் எல்லாம் இருக்குது தானே? ஸோ இதெல்லாம்
ஆ டைனிங் டேபிள் வந்து எண்பத்தையாயிரத்துக்கு இருக்குது உங்களுக்கு.
ஓகே. இது வந்து சிக்ஸ் பர்சனா எயிட் பர்சன்?
ஓ இல்லை, ஆறு கதிரையோட சிக்ஸ் கதிரையோட தான் வரும்.
ஆ ஓகே ஓகே.
ஆறு பேரோன்னு இருக்கலாம். ஆறு பேர் நீங்கள் எட்டு பேர் அதில் இருக்கலாம்.
நாங்கள்
மேக்ஸிமம் இதில் ஆறு பேருக்கு நாங்கள் ஆறு கதிரையும் டேபிளும் சேர்த்து தான் தருவோம் உங்களுக்கு.
டேபிளும் சேர்த்து கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் எட்டு பேர் இருக்கக்கூடிய மாதிரி இருக்குது பெரிய டேபிள்.
ஓகே, இதோட ப்ரைஸ் என்ன?
இது எண்பத்தையாயிரம் வரும். இது தேக்கு தேக்கு முதலையும் சேர்ந்த மாதிரி வரும், தேக்கு முதல் சேர்ந்த மாதிரி வரும்.
ரெண்டு தேக்கு முதிரையும் சேர்ந்த மாதிரி. ஓகே,
மற்ற இப்படி நாலு கதிர நாலு டேபிள் இப்படி போடுற மாதிரியும் இருக்குது எங்கிட்ட.
ஓகே.
இது வந்து உங்களுக்கு வந்து எழுபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறுரூவா கம்பெனி ப்ரைஸ்.
ம்.
நாங்கள் எழுபதாயிரம் அப்படி அப்படி வரும் இது.
ஓகே, இப்போ இது நீங்கள் வந்து வார்னிஷ் பண்ணிருக்கீங்க தானே?
ஓ
இப்போ இதுக்கு இவங்களுக்கு இந்த கலர் பிடிக்கல, இன்னும் வேற கலர் வார்னிஷ் பண்ணி வேணும்னு சொன்னா அதெல்லாம் பண்ணி கொடுப்போம்.
ஓ நீங்கள் அப்படி ஓட தந்தீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி செய்து தருவோம்.
ஓகே, ப்ரீ ஆர்டர் கொடுத்துட்டோம்னு சொன்னா கஸ்டமைஸ் பண்ணி எடுக்கலாம்.
எடுக்கலாம் எடுக்கலாம்.
ஓகே, அது இல்லாம இப்போ நாங்கள் சோஃபான்றது நாங்கள் பார்த்துருப்போம், பெரிய ஆட்களுக்கு மட்டும்தான் சோஃபான்றது இருக்கும்.
ஓகே. ஆ
அது எல்லாமே குட்டீஸுக்குமே வந்து செப்பரேட்டடாக சின்ன சின்ன குட்டி சோஃபாஸ் வச்சிருக்கீங்க. ஸோ அதெல்லாமே என்ன மாதிரியான ப்ரைஸ்?
ஆ அது வந்து ஒவ்வொரு ப்ரைஸுக்கு இருக்குது, ரெண்டு ப்ரைஸுக்கு இருக்குது அதில் சோஃபா.
ம்.
இதில் அதில் இந்த அந்த இப்படி மாடல் ஒன்று இருக்குது. ஆமாம் சார்.
ஓகே.
இது வந்து ஃபைவ் தௌசண்ட் வரும் இந்த சோஃபா. இதில் அடுத்த சைஸ் வரும் five thousand eight eight seven thousand five hundred அப்படி ஏழாயிரத்தி ஐநூறு அப்படி வரும், ஏழாயிரத்தி ஐநூறு வரும்.
ம் ம் ம்.
மற்ற ஸ்டடி டேபிள்களும் இருக்குது எங்கள்கிட்ட.
Study table.
ஆ இது வந்து ஏழாயிரத்தி எண்ணூறு அப்படி வரும்.
Okay okay. இது இல்லாம
ஓ இது நிறைய கலர்ஸ் இருக்குது எங்கள்கிட்ட, எடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே. இது என்ன சிங்கிள் பீஸ் அண்ணா?
இது சிங்கிள் பீஸ் அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் சோஃபான்றது.
ஓகே.
இது இப்படி பெட் மாதிரி யூஸ் பண்ணலாம்.
ஆ
என்ன இது ஃபுல்லாகவே பெட் ஆகலாம்.
Okay okay. இதில் தூங்க இயலும்.
தூங்கிய மேலும் நீங்கள் இருக்கிற மேலும் கம்ஃபர்டபுள்.
ஓகே, டூ இன் ஒன்னா நாங்கள் யூஸ் பண்ணலாம்.
டூ இன் ஒன்லாம் யூஸ் பண்ணலாம்.
இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து கம்பெனி ப்ரைஸ் எழுபத்தி ஆயிரம் அப்படி நாங்கள் அறுபத்தையாயிரம் அப்படி தருவோம்.
ஓகே, இப்போ இது சிங்கிள் பீஸ் இருக்குது தானே?
டென் இயர்ஸ் வாரண்டியோட வரும் உங்களுக்கு.
இது இல்லாமல் இந்த இப்படி ட்ரிபிள்ல வர மாதிரியும் இருக்காங்க.
ஆ ட்ரிபிளில் வராது. இது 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 three two one three one one பீஸில் வரும்.
Okay
அதில் ரெண்டு ஒன் பீஸும் வந்து இதே மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணலாம். இந்த இது மட்டும் அட்ஜஸ்ட் பண்ண இல்லாது ட்ரிபிளில் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
okay, two piece adjust பண்ணலாம், ஒன் பீஸையும் அட்ஜஸ்ட் பண்ணலாம்.
இல்லை இல்லை ரெண்டும் சிங்கிள் பீஸ் மட்டும் தான் அட்ஜஸ்ட் பண்ணலாம். three one one piece தான் வரும் இதில்.
ஆ okay okay, ரெண்டு. Okay, three one one.
ஆ
Okay, அது என்ன ப்ரைஸ் ரேஞ்ச்?
இது வந்து ஒரு ல ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம் அப்படி வரும் கம்பெனி.
ரெண்டு லட்சத்தி எட்டாயிரம்.
ஆ
ஓகே,
டென் இயர்ஸ் வாரண்டியோட வரும்.
பில்லோ கவர்ஸ் இதெல்லாம் வச்சிருக்கீங்க.
ம்
அது இல்லாமல் இங்கே மெட்ரஸ் இருக்குது தானே?
ம்
ஸோ இந்த மெட்ரஸ் எல்லாம் சிங்கிள் எவ்வளவு, டபுள்ஸ் எவ்வளவு அந்த மாதிரி?
இது சிங்கிள் ஒவ்வொரு ப்ரைஸுக்கு. இது இப்படி இதில் இந்த மாடலில் இது வந்து டபுள் லேயர் வரும்.
ஓகே.
ரெண்டு பக்கம் மாற்றி போடுறது. நாலு வருஷம் வாரண்டி வரும். நாலு வருஷத்துக்கு வாரண்டி இருக்குது.
ஆ
இது என்ன சொன்னால் உங்களுக்கு ஐயாயிரத்தி எண்ணூறுரூவா வரும்.
சிங்கிள். ஓகே, ஐயாயிரத்தி எண்ணூறு.
சிங்கிள் சிங்கிள் எண்ணூறுரூவா நாலு வருஷம் வாரண்டி வரும். இதுலேயே டபுள் வந்து இருக்குது ஏழாயிரத்தி அஞ்சூறுரூவா வரும். அது நாலு வருஷம் வாரண்டி வரும். மற்றது இப்படி இப்படி மெட்ரஸ் இருக்குது. இது ட்ரிபிள் லேயர்னு சொல் ஃபைவ் லேயர்னு சொல்கிறது. மூணு லேயர் வரும்,
ஆ ஓகே, உள்ள வந்து மெட்ரஸ் வந்து லேயர்ஸ்ல இருக்குன்னு.
லேயர்ஸில் வரும். இது வந்து ஏழு வருஷத்துக்கு வாரண்டி இருக்குது.
ஓகே.
இதில் டபுள் வந்து பதினாறாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும்.
ம் ம் ம்
சிங்கிள் வந்து பதிமூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வரும்.
ஃபைவ் மூவாயிரத்தி எழுநூறு.
இதுக்கும் ஏழு வருஷம் வாரண்டி வரும்.
ஓகே.
மற்றது இப்படி ஒன்று ஒன்று இருக்குது. இப்படி மெட்ரஸ் இருக்குது. பதினையாயிரம் ரூபா வரும். ஒரு விலைக்கு இருக்குது பதினாலாயிரத்தி அஞ்சூறு அப்படி வரும். டபுள் சிங்கிள்னு சொன்னால் பன்னிராயிரம் ரூபா அப்படி வரும்.
ம் ம் இப்போ கிங்ஸ் இதெல்லாமே வந்து
கிங் சைஸ்ண்டா இது இதில் இந்த இந்த மாடல்லையே ஒரு சைஸ்கள் நிறைய எங்கிட்ட மேலே இருக்குது. இது இதே சை இதே மாடலில் ஒரு சைஸில் ஒரு ப்ரைஸில் வரும்.
ஓகே. ம் ம்
ஒரு எல்லா ப்ரைஸுக்கும் இருக்குது எங்கிட்ட.
கீழே நாங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சோஃபாலேயே ஃபுல் ஃபினிஷ்டு இருக்கிற மாதிரி பார்த்தோம்.
ம்
இது வந்து சோஃபா நாங்கள் சேஞ்ச் பண்ணி வாஷ் பண்ணி இல்லைன்னு சொன்னால் வெளியே காய போடுற மாதிரி வுட்டில் வந்து முடிச்சிருக்காங்க ஃபினிஷிங்.
ஆ
ஸோ இதெல்லாம் என்ன மாதிரி என்ன?
இது வந்து இது இங்கே இங்கே செய்கிறது, இங்கே முதலில் செய்கிறது, இங்கே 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 யாழ்ப்பாணம் செய்கிற மாதிரி முறை.
ம்
இது வந்து ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஐயாயிரம் படி வரும். இது த்ரீ ஒன் ஒன் பீஸ் வரும். குஷனம், இந்த குஷனம் வரும். ஒரு டீ போம் எக்ஸ்ட்ரா டீ போன்னு ஃப்ரீயாக வரும்.
டீ போம் வரும். இது முதிரை மரம்.
இது முதிரை ஒரு
ஆ ஓகே ஓகே. ஸோ இது இல்லாமல் அந்த அந்த மாதிரி வச்சிருக்கீங்க.
இது இப்படி வரும். தேக்கில் வாரது வந்து தொண்ணூற்றி ஐயாயிரம் அப்படி வரும். இதுவும் three three one one three two one piece தான்.
ஓகே.
இதுக்கும் ஒரு கிளாஸ் டீ போண்டு ஒரு கோபி டேபிள் ஒன்று வரும்.
ஆ வித் இதோட ஓகே.
டீ போண்டு வரும். இது தொண்ணூறாயிரம் அப்படி வரும். நாங்கள் தொண்ணூற்றாயிரம் விற்கிறோம்.
ம் ம் இப்போ நீங்கள் வந்து ரீட்டைல் மட்டும் செய்றீங்களா, அதே ஹோல்சேலும் செய்றீங்களா?
ஹோல்சேல் எல்லாமே செய்கிறோம் நாங்கள். அங்கிட்ட எல்லாமே இருக்குது.
ஓகே.
பட் இப்படி இந்த மாடலும் ஒன்று இருக்குது.
ம் ம்
இது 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 ஒரு மாடல். இது மாடல். இதுவும் த்ரீ டூ ஒன் வரும்.
த்ரீ டூ ஒன் என்ன ப்ரைஸ்?
த்ரீ டூ ஒன் வரும். இது வந்து ஒன்று இருபது அப்படி வரும். இது ஒன்று இருபது வரும்.
ஒன்
அது எப்படி மாடலுமே இருக்குது. நிறைய மாடல்ஸ்
ஆ ஓகே ஓகே. இதுக்கு வந்து பில்லோவும் கொடுத்துருக்கீங்க.
பிலோவோட வரும். பிலோ
இதுல இருக்கிற பஞ்சு பில்லோவும் இந்த இதுவும் வரும்.
இது இது வரும். இது ஃபுல் செட் அப்படி வரும். இங்கே வரும் full set.
ஆ ஓகே ஓகே. இது எவ்வளோ? Double, triple, single.
Single single இதுக்கு டீ போகும் வரும். பெரிய டீ போண்டு வரும்.
இது எவ்வளோன்னா?
இது வந்து ரெண்டு லட்சத்தி பத்தாயிரம் அப்படி வரும். இது பெரிய சோஃபா உண்டு.
ஆ
தேக்கில் தேக்கில் செய்த இதில் இது வந்து ஏழு இன்ச்சு மெட்ரஸ், ஏழு இன்ச்சில் டபுள் வரும்.
ஓகே. டபுள்.
இது பார்த்தா இருபத்தொம்பதாயிரத்தி அஞ்சு ரூபா, பதினஞ்சு வருஷம் வாரண்டி. இதில் இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க பதினஞ்சு வருஷம் வாரண்டி கரண்டின்னு சொல்லி இதில் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க.
ம் ம் அப்போ
இதில் பத்து இன்ச்சுன்னு சொன்னால் கொஞ்சம் ப்ரைஸ் கூடவே இருக்கும். அதுக்கும் பதினஞ்சு வருஷம் வாரண்டி இருக்குது.
பதினஞ்சு வருஷம்.
இதுக்கு வாரண்டி இருக்குது. அதில் ஒவ்வொரு சைஸுகளில் எடுக்கலாம் நீங்கள்.
ஸோ ம்
பெட்ட பெட்டுகளும் இருக்குது ஒவ்வொரு சைஸுகளில்.
ஓகே ஓகே. இப்போ இந்த சிங்கிள் பெட் என்னன்னா
இது முப்பதனாயிரம் ரூபா, டென் இயர்ஸ் வாரண்டியோட பெட் இருக்குது. இதில் டபுள்னு சொன்னால் முப்பத்தையாயிரம் வரும்.
முப்பத்தி ஐயாயிரம் ரூபா.
முப்பத்தாயிரம். இது இதில் இதே மாதிரி இந்த இதில் தேக்கில் தேக்கில் இருக்கிற பெட் என்றால்
ஆ இன்னொன்று என்னன்னா, இப்போ வீடுக்கு வீட்டு சில பேர் கட்டிடுவீனம் தானே.
ம்
ஸோ வீடு கட்டின பிறகு அந்த வீட்டோட அட்டாச்சா அடிச்சு தர சொல்லுவாங்க அலுமாரி எல்லாம், அந்த மாதிரி எல்லாம்.
பேண்டிக்கா விட்டு செய்கிறோம். அதுவும் இருக்குது.
ஆ ஆ ஓகே.
அதுவும் எங்கிட்ட இருக்குது. பேண்டி ஐட்டம் அப்படியே ஃபுல்லாக செட் பண்ணி வர மாதிரி
ஸோ அந்த இது இன்ச்சஸை பொறுத்து டிஃப்ரெண்ட் ஆகும்.
ஒவ்வொரு ஒவ்வொரு நீங்கள் சைஸை கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாடல் அதுக்கு எங்கிட்ட இருக்குது. ஒரு மாடல் காட்டும்.
ம்
அது ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ப்ரைஸ் வரும். ப்ரைஸை சொல்லுவோம். நீங்கள் ஓகேன்னு சொன்னால் நீங்கள் செய்யலாம். அது வாரண்டியோட செய்வோம்.
ஓகே. இந்த ஆஃபீஸ் சேர் எல்லாம் என்ன?
இது நார்மலாகவே பதினாலாயிரத்துலேருந்து இருக்குது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து release one Year warranty பதினாலாயிரம் பதிமூணாயிரத்துலேருந்து இருக்குது.
office chair.
ஒரு ப்ரைஸுக்கு இருக்குது. ரோலிங் சேர்ஸ் நிறைய நிறைய மாடல் இருக்குது. வேறு மாடல் ஓட பண்ணி எடுத்துடலாம். அங்கே இருக்குது.
ம் இந்த பேபி கபர்ட்ஸ் தானே?
பேபி கவர்ஸ் இது ஓப்பன்.
நாலு இது பிங்க் வேணுமாடா, பிங்க் இல்லைன்னா டூ கலர்ஸ்ல வரும்.
ஆ ஆ பிங்க் எல்லாம் ப்ளூ இருக்குது. ரெண்டு கலர்ஸில் வரும்.
Baby girl baby boy baby கேதுங்க.
Two colours boy bike அப்படி வரும்.
இது வந்து குட்டி, இது
ஆ குட்டிகள் மாதிரி. இது வந்து உங்களுக்கு இருபத்தி ரெண்டாயிரம் அப்படி வரும்.
இருபத்தி ரெண்டாயிரம்.
இருபத்தி ரெண்டாயிரம் சாரி இவ்வளோ இருக்குது.
ஓகே. ஸோ இதெல்லாம் என்னன்னா வேற
இது இதெல்லாம் பெட்டு பெட் இதில் இது புது மாடலாக வந்த பெட்டுகள். இதில் ஒவ்வொரு சைஸில் இருக்குது.
ஓ இது எப்படி பெட்னா அந்த அந்த நாங்க தலை வைக்கிற அந்த இதுல வரும், ஹெட்டுக்கு வர்றது.
எங்கிட்ட சைஸில். ஓ இது ஹெட்டுக்கு ஹெட்டுக்கு வரும். ஹெட்டுக்கு வரும்.
ஓகே ஓகே ஓகே. இது நாங்க செப்பரேட்டாவும் வாங்கலாமா இல்லைன்னா அட்டாச்சா தான் வருமா?
இல்லை இல்லை செப்பரேட். இது இது ஃபுல்லாக செட் பெட்டாக தான் வரும்.
ஆ
தனியாக எடுக்கல. அது தனியாக பெட்டாக எடுக்கலாம். நீங்கள் மெட்ரஸ் தனியாக எடுக்கலாம் அப்படி.
ஓகே. இதுல டூ கலர்ஸ் தான் இருக்கா?
இல்லை இல்லை இது நிறைய கலர்ஸ் இருக்குது. இல்லை மரூனுகள் இருக்குது, பிளாக் இருக்குது, ப்ரௌன் அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் இருக்குது. கலர்ஸ் வேணால் கூட பண்ணி அதை ஏற்ற எடுக்கலாம்.
ஆர்டர் பண்ணி எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அது இல்லாம இப்ப நாங்க வீட்டுல ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய இந்த இந்த
ஓ உங்களோட வீட்டுக்கு ஏற்ற மாதிரி. அந்த ஆ
ட்ரெஸ்ஸஸ் அதெல்லாமே இங்கே இருக்கு இல்லை?
ஆ
ஸோ அங்கே நீங்கள் வந்து டாய்ஸுமே வச்சிருக்கீங்க.
டாய்ஸும் வச்சுக்கிறோம் டோல்.
ஸோ டாய்ஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பில்லோஸ் பில்லோஸ் எல்லாமே என்ன மாதிரி என்ன?
ஆ மற்ற பிலோஸுகள் அதெல்லாம் இருக்குங்கிட்ட. ஸோ நார்மலாக அறநூறுவா அஞ்சூறுரூவா இருக்குது.
ஓகே, உள்ள என்ன என்ன வந்து உள்ள வச்சிருக்கீங்க?
நானூறு பருத்தி பஞ்சு எல்லாம் இருக்குது. பருத்தி பஞ்சு இருக்குது.
பருத்தி பஞ்சு.
மற்ற ஓச்ச பிலோன்னு சொல்லி இருக்குது. இப்படி அது கழுவி பாய்க்கிற மாதிரி இந்த மாதிரி பிலோ இதெல்லாம் கழுவி யூஸ் பண்ணலாம். கழுவி காய போடலாம்.
ஓகே, இதுக்குள்ள என்ன இருக்கும்? பஞ்சு தானா?
ஏதோ குஷன் மாதிரி பஞ்சு டைப்பில் இருக்கும்.
அப்போ கழுவினா உள்ள இருக்கிறது என்ன இது?
கழுவினா காயும், பிரச்சனை இல்லை. கழுவி காயப்பட்டீங்கன்னா காயும் பாவிக்கும்.
இதெல்லாம் என்ன பிரைஸ் என்ன?
இது நார்மலாக தௌசண்ட்லேருந்து இருக்குது, ஆயிரத்துலேருந்து இருக்குது. ஆனால் நல்ல பிலோ, நல்லா பாவிக்கும். மற்ற இப்படி இப்படி பிலோவும் இருக்குது. அறநூறு இதெல்லாம் இதெல்லாம் அறநூறுரூவா அப்படி வரும். குஷனில் வர மாதிரி பிலோ.
ஓகே, அது கொஞ்சம் சாஃப்டா இருந்துச்சு, இது கொஞ்சம் ரா.
அது ச கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும்.
அதுதான் பருத்தி பஞ்சு உள்ள வந்து இன்சர்ட்.
பருத்தி பஞ்சு இன்னும் உண்டு. அது எப்படி இருக்கும்? இது பருத்தி பஞ்சு, பருத்தி பஞ்சு இது அறநூறுவா அப்படி வரும்.
ஸோ இது என்ன பிரைஸ்? அறுநூறு.
அறநூறுவா வரும்.
ஆ ஓகே அண்ணா, அங்கே நாங்கள் சோஃபாலாம் பார்த்தாங்க, எல்லாருக்கும் அது வாங்கலுமான்னு சொல்றது ஒரு கேள்விக்குரிய விஷயம்.
ம்
ஸோ இந்த பிளாஸ்டிக் சேர்ஸ் இது எல்லாமே வந்து இந்த மாதிரி எத்தனை சேர் வரும் இதுல?
இதில் ஒரு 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 ஆறு கதிரையும் டீப்போ பாற மாதிரியும் இருக்குது. அதில் நார்மலாக ஒன்பதாயிரத்துலேருந்து எங்களுக்கு ஒன்பதாயிரத்துலேருந்து டீப்போ ஒன்பதாயிரம் ரூபா டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
ஓகே, அது என்ன பிரைஸ்? ஆறுக்கு அது ரெண்டு இப்போ ஒன்பதாயிரம்.
அப்படி இருக்குது. மற்றது தனி சிங்கிள் சேர்ஸாகவும் எடுக்கலாம். நீங்கள் எடுக்கணும்.
ம்
இப்படி இப்படி டைனிங் சேர்ஸ் இருந்தால் ஆயிரத்தி நானூறுரூவா அப்படி வரும். ஆயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா அப்படிலாம் வரும். இதுக்கெல்லாம் டூ இயர்ஸ் வாரண்டி இருக்குது. இதில் நிறைய நிறைய மாடல் இருக்குது. டீப்போ ஃப்ரீயும் இருக்குது, டீப்போ இல்லாமல் இப்படி ஒரு ஒரு மாடலே இருக்குது.
நாங்கள் வுட் ஃபினிஷ் இது பார்த்தோம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் ஸ்டீல் தானே, பெரும்பாலும் இதை யூஸ் பண்ணாங்க நிறைய பேர்.
ஆ ஆ
லாங் லாஸ்டிங்காக வேணும்னு சொன்னால் அதை யூஸ் பண்ணுவாங்க.
அது யூஸ் பண்ணாங்களா?
இதுவுமே ஒரு டென் இயர்ஸ் அப்படி வரும்.
டென் இயர்ஸ். இது ஒன் இயர் வாரண்டி நார்மலாக கொடுக்குறோம்.
யா, ஓகே, பாவி.
ஆனால் டென் இயர்ஸ்க்கு மேலே நார்மலாக பாவிக்கும், பாவனையை பொறுத்து இருக்குது.
ஓகே, ஸோ இதெல்லாம் என்ன
இது வந்து ஆறு இருபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறுலேருந்து இருக்குது ஒரு ஆள் மாதிரி. இது இது இருபத்தாறு அஞ்சூறுலேருந்து இருக்குது.
இருபத்தி ஆறாயிரத்தி. ஸோ இது என்ன ப்ரைஸ் வேணுங்களா?
இது வந்து இருபத்தி ஆறாயிரத்தி அஞ்சூறுவா ஒன் இயர் வாரண்டி இருக்குது. இந்த இது ஆறுக்கு நாலு.
இருபத்தையாயிரத்தி ஐநூறு.
இதுலேயே ட்ரிபிள் டோரும் இருக்குது.
ட்ரிபிள் டோர். இது வந்து
இது வந்து இருபது இருபத்தி எட்டாயிரத்தி அஞ்சூறுவா வரும்.
Triple door.
triple triple Door. இது ஒன் இயர் வாரண்டியோட வரும் உங்களுக்கு.
ஓகே.
ஸ்டீல் மெட்டீரியல் தேவைன்னு சொன்னால் இதில்.
ஆ,
பட் அதுலேயே பூட் பூட் டைப்லேயும் இது இப்படியும் இருக்குது.
இது வந்து அந்த ஆஃபீஸ் ஆஃபீஸில் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி.
கிளாஸ் ஆஃபீஸ் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய லைவ் ரெட் கார்பன் சொல்கிறது முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுவா வரும்.
ஆ, முப்பத்தி மூவாயிரம்.
இந்த முப்பத்தி மூவாயிரத்தி அஞ்சூறுவா வரும் உங்களுக்கு. பட் இப்படி இப்படியும் இருக்குது. இதுவும் த்ரீ டோர் தான், பூட்டில் வரும். டென் இயர்ஸ் வாரண்டி வர மாதிரி இருக்கும். இது ten years warranty வர மாதிரி.
ஆ okay, warranty வாரண்டி டென் இயர்ஸ்னா என்ன மாதிரியான விஷயங்கள் நடந்தா மட்டும் நீங்க ரிட்டர்ன் எடுப்பீங்க?
இந்த லொக்குகள் அந்த இதில் அப்செட்னு சொன்னால் உங்களுக்கு டூ இயர்ஸுக்குள்ளே நாங்கள் சேர்த்துருவோம். மேலே மேலே இருக்கிற இந்த பூட் இருக்குல்ல, பூட்டில் வந்து ஏதாச்சும் உட இந்த டஸ்ட்டாக கொட்டுற மாதிரி அந்த பிஞ்சு வருமில்லோ, தண்ணி ஊறுற மாதிரி வருமில்ல, அப்படி இருக்குன்னா உங்களுக்கு டென் இயர்ஸ் வாரண்டி வரும் உங்களுக்கு.
சரி உறவுகளே, நாங்கள் இன்றைய தினம் வந்து Jaffna டவுன்ல இருக்கு, அதாவது இலக்கம் இருநூற்றி மூன்று நாவலர் ரோட் Jaffnaல இருக்கக்கூடிய நிவிஷான் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் சொல்ற அந்த கடைக்கு வந்திருந்தோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னு சொன்னா மற்ற கடைகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போது அஃபோர்டபுளான ஒரு ப்ரைஸ் ரேஞ்சில தான் வந்து எல்லா விஷயங்களுமே வந்து அடங்கி இருக்கு. சின்ன பிள்ளையில இருந்து பெரிய பிள்ளைகள் வரைக்கும், அதாவது வீட்டுக்கு தேவையான எல்லா உபகரணங்களுமே வந்து இங்க ஒரே இடத்திலேயே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியாகவும் இருக்கும். இப்ப எதிர்வருகின்ற காலகட்டங்கள்ல வந்து நிறைய பண்டிகைகள் வருகிறது. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தீபாவளியா இருக்கட்டும், இல்லைன்னா நியூ இயரா இருக்கட்டும், தைப்பொங்கல், சித்திரை, இந்த மாதிரியான நிறைய பண்டிகைகள் வருது. இதை முன்னிட்டு அவங்க வந்து ஒஃபர்ஸுமே வந்து போட்டு கொண்டிருக்காங்க. இல்ல இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்க வந்து நாங்க யாழ் மாவட்டத்துல இல்ல வெளி மாவட்டங்கள்ல இருக்கோம்னு சொல்லி நினைச்சீங்களா இருந்தாலுமே வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு மேல் அதிகமா நீங்கள் வந்து இங்க பொருட்களை வாங்குகின்ற பட்சத்துல இவங்க வந்து டெலிவரியுமே பண்றாங்க. எப்படின்னு சொன்னா நீங்க டெலிவரி வந்து ரொம்ப தூரத்துல இருந்து கேட்குறீங்கன்னு சொன்னா ஹாஃப் பேமெண்ட் நீங்க வந்து பே பண்ணி வாங்கக்கூடிய மாதிரி தான் வந்து இருக்கு. ஸோ அந்த மாதிரி ஹாஃப் பேமெண்ட் பே பண்ணிட்டீங்கன்னு சொன்னா உங்களுடைய வீடுகளுக்கே வந்து இங்க நீங்க வாங்கக்கூடிய பொருட்களை வந்து கொண்டு வந்துமே தந்து கொண்டிருக்காங்க. ஸோ நீங்க இவங்களை தொடர்பு கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா இவங்களுடைய நிவிஷான் ஃபர்னிச்சர் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ்ன்னு சொல்ற Facebook பேஜ் இருக்கு. ஸோ அங்க பாத்தீங்கன்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய நிறைய பொருட்களுக்கான புகைப்படங்கள் வந்து பதிவேற்றம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அதுல உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயங்களை நீங்க செலக்ட் பண்ணிட்டு அங்க இருக்கக்கூடிய தொலைபேசி இலக்கத்தினூடாக இவர்களை தொடர்பு கொண்டீங்களா இருந்தா வந்து உங்களுக்கு தேவையான பொருட்களையுமே அவங்க வந்து உங்களுக்கு கொண்டு வந்து தரக்கூடிய மாதிரியும் இருக்கிறாங்க. ஸோ இன்றைய தினம் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இவ்வளவு விஷயங்கள் உங்களோட பகிர்ந்து கொண்டதுல ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு. இன்னும் ஒரு வாரம் இன்னும் ஒரு அங்காடி நிகழ்ச்சியின் வாயிலாக உங்களுடைய இலக்குகள் வந்து உங்களை சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் டிரைவருமன் Maithily. நன்றி.